புழல் சிறையில் இருந்தீங்க.
ஆமாம். ஆனால் அது ஏ ஒன்னே நான் தான், ஏ ஒன்னே நான் தான்
A1 உண்மை தான்.
டார்லிங் சோலார் 20,500 முன்பணத்தில் இப்பொழுது சோலார் மூலம் இலவச மின்சாரம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா சென்னை சில்க்ஸ்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
மோளம் அடிக்கிறேன் ப்ரோ.
ஆ
நான் வந்து ஒரு 10 பேருனாலும் 20 பேருனாலும் நான் தான் ரெடி பண்ண போனோம். அந்த 10 பேர் என் கூட இருக்கிறதுனால நான் கூலி படை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. முடி, என் ட்ரெஸ்ஸிங்கு, என் பேச்சு, இவன் ஒரு பொறுக்கின்னு நினச்சின்னுக்கிறாங்க.
ஆ
அவ்வளோதான். என் ஏரியா பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பொறுக்கி.
அதை நீங்கள் மாற்றிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
எதுக்கு நான் மாற்றணும்?
சின்ன தப்பு பண்ணி போய் சிறைக்கு போகிறோம், அங்கே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த கஷ்டத்தெல்லாம் யாருமே அனுபவிக்கக்கூடாது ப்ரோ. அம்மா செத்துட்டா கூட நம்மளுக்கு வெளியே தெரியும், 2 நாள் கழிச்சு தான் தெரியும். போய் சாப்பிட முடியாது, உப்பு இருக்காது, காரம் இருக்காது, சும்மா ஒரு சப்புன்னு இந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றி குத்த மாரி தான் இருக்கும்.
இந்த போதைப் பொருள்லாம் உள்ள ஈஸியாக கிடைக்கும், சரளமாக கிடைக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஈஸியாலாம் கிடைக்காது ப்ரோ. அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துன்னு வராங்க.
அப்படியா?
அப்படியே எண்ணெய் தடவி பின்னாடி அப்படியே ஏற்றிப்பானுங்க. அது எடுக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டானுங்க.
ஆ,
அது மாற்றுறவனுக்கு தனி செல்லு, சின்ன செல்லு தான் அது.
அது என்ன பனிஷ்மெண்ட் அது?
நம்மளால திரும்பி கூட படுக்க முடியாது. காலை மடக்கி இருந்தால் படுக்க முடியும். நம்ம அதுலேயே தான் அங்கேயே தான் குளிச்சுக்கணும், அங்கேயே தான் பாத்ரூமாக போய்க்கணும். வீடு இல்லைன்னா உள்ள தூக்கமே வராது, Bathroom வராது ப்ரோ.
அதை இப்போ ஒருத்தர்கிட்ட அப்படியா?
ஆமாம், சாப்பாடில் ஃபுல்லாக மாத்திரை தான்.
ஆ, என்ன மாத்திரை
Bathroom வரக்கூடாது.
அது கலந்து கொடுப்பாங்களா?
ஆமாம், யூரின் போகிற இடம் ஏந்துக்கக்கூடாது.
என்னங்க சொல்கிறீங்க? அப்படியா? இந்த போதைப் பொருள்லாம் உள்ள என்னென்ன மாதிரி போதைப் பொருள்லாம் கிடைக்கும் இவங்களுக்கு?
எல்லாமே கிடையாது. வெளியே என்ன இருக்குதோ எல்லாமே உள்ளே இருக்குது. சரக்கு மட்டும் அடிக்க முடியாது. டம்மு குப்பை மாரி இருக்கும், கெஞ்சா குப்பை மாரி இருக்கும்.
டம்முனா கஞ்சா.
ஆனால் வந்து பீடி இருக்காது. ஒரு வாரத்துக்கு ஒரு கட்டு தான், 300 ரூபாய் ஒரு கட்டு.
ஆ,
அப்படி இல்லை நீ வாங்கினா 3000 ரூபாய்லாம் ஓடுது ப்ரோ.
யார் விற்கிறது? யாரு?
உள்ளே தயாரிப்பாங்க ப்ரோ. எந்த போதையும் இல்லாமல் உள்ளெல்லாம் இருக்க முடியாது. பைத்தியம் பூச்சி செத்துருவானுங்க அவனுங்களே. தவறே அது மாரி தான் ப்ரோ. இப்போ எல்லாம் சண்டை போட்டுக்கிறானுங்கன்னா 10 பேருக்கிட்டே உன்னை சுற்றி மேய்ஞ்சி எடுத்துருவானுங்க.
ஆ ஆ, என்ன பண்ணுவாங்க? போலீஸே அடிப்பாங்களா?
கேப்பாருமே பிற கிடையாது.
ஆ, அந்த மாதிரி நடந்திருக்கா?
உள்ளே வெட்டிக்கினானுங்கன்னா உள்ளே வெட்டி நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் பார்த்தீங்களா அந்த பனிஷ்மெண்ட்டு?
3 வருஷத்துக்கு முன்னாடி போன ஒரு jail, ஃபஸ்ட்டு jail அதான். கொலை பண்ணுறது தான் அது.
ஆ
திருநாட்டு சொன்னேன், கண் எதிராக நடக்குது. ஒரு வாரம் நான் தூக்கமே இல்லை, வெளியே வரல நான். ப்ரெஷ்ஷு ஓடு வச்சு ஒருத்தரை குத்துறாங்க.
ஆ, புதுசாக சின்ன பசங்க தப்பு பண்ணிட்டு உள்ளே வராங்க, அவங்களெல்லாம் எப்படி பார்ப்பாங்க?
பசங்களுக்குன்றது ஒரு சேஃப்டியே இல்லை உள்ளே.
பசங்களுக்கு சேஃப்டி இல்லையா?
ஆமாம், டேய் இதா பண்ணி ஆகணும், நான் அத்தையே விட்டுருவான்னுவான். பேய் குடோன்னு மாரி இருக்குது உள்ளே.
ஆ
அந்த பயத்தில் இருக்கும்போது நீ அந்த பயத்துக்கே பயம் காட்டினா 6 மணிக்கெல்லாம் லாக்கப்பை மூடுருவாங்க. 8 மணிலாம் 1 மணி ஆன மாரி ஆகிடும்.
ஆ,
அந்த வயசானவங்க வந்து இதை அடி இன்னுவானுங்க. இதை அச்சுனே இருக்கும்போது அவனை தடையை விட்டு பேசுறது கீசுறது. வெளியே Bathroom போட இடம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவான் இவன் நைஸ் பண்ணி உள்ளே கூட்டின்னு போயிட்டு தப்பு பண்ணுறவனுங்க தான்,
ஆனால் இது பண்ணுறவங்க இந்த மாதிரி வயசானவங்க தான் இதை பண்ணுறாங்க.
வயசானவங்க தான் பண்ணுறானுங்களே. வெளியவும் அந்த கேஸில் தான் வரானுங்க. உள்ளே வரவனுங்க மட்டும்தான்.
இந்த ரேப் கேஸில் வரவங்க உள்ள ஆண்களையும் இப்படி தான் பண்ணுவானுங்க.
ஆமாம், அவனுங்க மட்டும்தான். அந்த சின்ன சின்ன பசங்க எதுவுமே தெரியாத பசங்க வந்து பாருங்க.
இதை பார்த்து ஒரு 4 பேர் ஐயோ சிறையில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு தோணணும். அதுக்காக தான் நம்ம இந்த இன்டர்வியூலாம் எடுக்கிறோம்.
நல்ல ஃப்ரெண்டும் கூட இருக்கிறான், கெட்ட ஃப்ரெண்டும் கூட இருக்கிறான். நம்ம பார்த்து பழகுனாலே போதும்.
ஒரு ரவுடி பொறுக்கியும் ஜெயிலில் தான் இருக்கிறான், சின்ன தப்பு பண்ணி போகிறோம்னா ஜெயிலில் தான் இருக்கிறான். ஆனால் எல்லாம் ஜெயிலில் தான் இருக்கிறான்.
தப்பே பண்ணாதவங்களும் ஜெயிலில் தான் இருக்கிறான். நரக வாழ்க்கை ப்ரோ அது. அந்த வாழ்க்கைன்றது நம்ம ஒன்று வாழவே கூடாது.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லிடுங்க.
என் பேர் அபி, பல்லாவரத்தில் தான் இருக்கேன். மோளம் வேலை தான் செஞ்சிட்ருக்கேன்.
மோளம் அடிக்கிற வேலை பார்க்குறீங்க.
மோளம் அடிக்கிற வேலை தான் ஒரு 20 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
இந்த வேலை எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க? 20 வருஷமாக செய்கிறீங்க. இங்கே சமீபத்தில் ஜெயிலுக்கு போனதா சொல்லியிருந்தீங்க இல்லையா எங்ககிட்ட, என்ன காரணத்துக்காக ஜெயிலுக்கு போனீங்க?
ஆமாம். சண்டை கோயில் திருவிழா வேலை செஞ்சுருந்தோம். மோளம் அடிச்சுன்னு இருந்தோம்.
ம்.
அந்த ஏரியா பசங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க.
ஆ
எல்லாம் போதை தான். டான்ஸ் ஆடுறக்கும்போது அப்படியே டான்ஸ் ஆடும்போது கை பட்டு பட்டு ஒரு சண்டை ஆகிடுச்சு.
ஆ
அந்த சண்டையில் 2 பேருக்கும் பலத்த அடி தான்.
ஆ
அது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டனால தான் ஃபஸ்ட்டு ஜெயிலே இருந்தது.
போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க உங்களை.
ஆமாம். எங்கள் கூட வேலை செய்கிற பசங்க என் கூட இருப்பானுங்க.
ஆ.
மோளம் அடிக்கிறது நாங்கள் ஒரு 4-5 பேர் போகிறோன்னா அவனுங்க கூட தான் இருப்பானுங்க அவனுங்க. ஆனால் அவங்க பேசுகிற சுச்சுவேஷன்லாம் அப்போ இல்லை.
ம்.
யார் வந்தாலும் அடிக்கணுன்ட்டு ஒரு வெறியில் தான் இருந்தாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க எல்லாம் ஃபுல் போதையில் இருக்காங்க.
ம்
நாங்கள் வேலை முடிச்சுட்டு டயர்டில் போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. 1 மணிக்கு நடக்குது, 1, 1:30க்கு நடக்குது.
ம் ம். நைட்டு. ஆ
ஆமாம். நாங்கள் காலையில் போனோம், 6 மணிக்கு போனோம் வேலைக்கு.
ஆ.
நைட்டு 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வரோம். சாப்பிடலாம் இல்லை. அந்த கூழ் மோர் இந்த பால்லாம் கொடுப்பாங்களே எல்லோரும் வீட்லேயும், அதுதான் குடித்தோம் நாங்கள்.
ம் ம்.
நைட்டு தான் சாப்பிட்லான்னு வரோம். வீட்டுக்குள்ளே கூட போகல. அதுக்குள்ளே இந்த சண்டை வெளியே
வெளியே சண்டை நடக்குது. மொத்தமாக எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்க அன்னைக்கு?
13 பேர்.
13 பேர். உங்கள் அப்பா
ஆமாம். 3 பேர் ஆப்போசிட்டு, நாங்கள் 7 பேர் கேஸ்காரங்க. ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நான் தனியாக போனேன் ப்ரோ. நம்ம ஸ்டேஷன்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு கோர்ட்டுக்கு இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு போகிறதுக்கே 10 ஆகிடும்.
ஃபஸ்ட்டு ஸ்டேஷன்லேருந்து கம்ப்ளைண்ட்டு உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க, ஹெல்த் செக்கப் பண்ணுவாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க. ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு அப்புறம் கோர்ட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு 10 மணிக்கு கேட்டாண்ட விட்ருவாங்க.
ஆ.
விட்டு அவங்க ஃபார்மை கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு ஆகிடும் ஒரு 4 மணி நேரம் ஆகிடும்.
4 மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், 4 மணி நேரம் ஆகிடும். 5 கேட்டு தாண்டி உள்ளே போகணும்.
அப்படியா?
அங்கங்கே 1.5 ஹவர் 1.5 ஹவர் உக்காந்துட்டு தான் போகணும்.
எதனால் அது?
எதனால ஃபுல் செக்கப்பு.
ஆ
உனக்கு நீ ரிட்டர்னு நீ விடுதலை செய்ய போகிறேன்னா உடம்புல அச்சம் மடியம் தழும்புலாம் அது கரெக்டாக இருக்குதா அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு ஒரு இடத்துல செக் பண்ணி அனுப்புவாங்க.
ஆ.
அதுக்கு ஒரு கேட்டு, அதுக்கு ஒரு கேட்டு, அதுக்கு மொத்தம் 3 5 கேட்டு அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும்.
5 கேட்டு இருக்கு மொத்தம். புழல் சிறையில் இருந்தீங்களா?
ஆமாம்.
ஓகே. என்னென்ன மாதிரி செக்கப் பண்ணுவாங்க உள்ளே போகும்போது?
ஃபுல் செக்கப்பு, ஒரு துணி இல்லாமலாம் செக் பண்ணுவோம். உட்காந்து உட்காந்து ஏந்துக்க சொல்லுவாங்க ஸ்டார்டிங்லேயே.
ஆ
உட்காந்து உட்காந்து ஏற்றுக்கணும். அப்புறம் மச்சம் தழும்பு அதெல்லாம் சொல்லணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த சைடு போய்ட்டு கை ரேகை எடுக்கணும், அம்மா பேர் அப்பா பேர்.
ஆ
அப்புறம் அதுக்கு பக்கத்து இடத்துல போய்ட்டு மறுபடியும் தழும்பு மச்சம்லாம் காட்டணும்.
ஆ
அதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளே விடுவாங்களே. போகிறதுக்கே ஒரு 4 மணி ஆகிடும்.
ஆ.
உள்ளே போய் படுக்கிறதுக்கு 4 3 ஆகிடும்.
4 மணி 3 மணி ஆகிடும்.
ஆனால் 6 மணிக்கெலாம் ஏந்துக்கணும்.
காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்துடணும்.
காலையில் கரெக்டாக 6 மணிக்கெலாம் ஏந்துக்கணும்.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு முதல் நாள்? ஏன்னா நம்ம வெளியே வந்து சுதந்திரமாக இருந்திருப்போம், நம்ம வீட்டில் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எப்படி இருப்போம். ஒரு சின்ன தப்பு பண்ணி போய் சிறைக்கு போகிறோம். அங்கே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த அந்த கஷ்டத்தெல்லாம் யாருமே அனுபவிக்கக்கூடாது ப்ரோ. ரொம்ப ஒரு எதுவுமே எதிர்பார்க்க முடியாது நம்மளால்.
ஆ
வெளியே என்ன நடக்குதுன்னு நம்ம உள்ளே தெரியாது.
ஆ
அம்மா செத்துட்டா கூட நம்மளுக்கு வெளியே தெரியாது, 2 நாள் கழிச்சு தான் தெரியும்.
ஆ ம்
இனிமேல் ஆயா செத்துட்டாங்க, தாத்தா யாரும் செய்யாது. எதுனா ஒரு நியூஸ்னால் உள்ளே தெரியாது.
ம்
அது வேறு ஒரு மூலியமாக நம்மளுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் உள்ளே வரும் அந்த நியூஸே நம்மளுக்கு, இந்தமாரி ஆயிடுச்சுடா அப்படின்ட்டு.
ம் ஆ
அப்படி இல்லை வீட்டாண்ட இருக்கிற பையன் யாருன்னா ஒருத்தன் உள்ளே வந்தான்னா இந்த மாரி சொல்லுவானுங்க.
உள்ள என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் இருந்துச்சு?
ஆமாம் ப்ரோ, நான் எல்லாமே எல்லாமே கஷ்டம் தான். நம்ம ஒரு வாய் சாப்பிட முடியாது, சாப்பாடு சரியே இருக்காது ப்ரோ.
ஏன் என்ன சாப்பாடு கொடுப்பாங்க? ஆ
உப்பு இருக்காது, காரம் இருக்காது, சும்மா ஒரு சப்புன்னு இந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றி கொடுத்த மாரி தான் இருக்கும்.
ஆ
அதை கஷ்டப்பட்டு இந்த பச்சை மிளகா அந்த சொட்டு தான் நாங்கள் சாப்பிடவே முடியும்.
என்ன கொடுப்பாங்க உள்ள சாப்பாடு?
உள்ள களி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திங்கக்கிழமைனா களி தான் கொடுப்பாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் சாம்பார், வாரத்தில் ஒரு நாள் கறி, வாரத்தில் ஒரு நாள் கறி.
ம்
ஆனால் மதியம் அந்த ஸ்நாக்ஸ் சாமிலாம் அந்த சுண்டல் அது மாரிலாம் தருவாங்க.
அந்த மாதிரிலாம் தருவாங்க.
ஆமாம்
உள்ள இருக்க சிறையில் இருக்க அந்த கைதிங்களாம் எப்படி இருப்பாங்க? இல்லை அவங்களுக்குள்ள சண்டை வருமா? இந்த படங்களெல்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, தனித்தனி கேங்காக இருப்பாங்க.
ஆமாம்.
இல்லை நம்மளே தப்பு பண்ணிட்டு தான் உள்ளே போவோம், அங்கே இருக்கவங்க நம்மள அடிப்பாங்க, நீ இந்த தப்பு பண்ணுவியான்னு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல நிறைய பேர்.
அது வந்து அது படத்தில் காட்டுற மாதிரிலாம் இருக்காது ப்ரோ.
ஆ
முக்கால்வாசி பேர் எல்லாம் நல்லவங்க தான் உள்ளே.
ஆ நல்லவங்கன்னா ஏன் சிறைக்கு போகிறாங்க?
எப்படி சொல்கிறீங்க, பெரிய பெரிய நல்லவங்க சிறை போகிறாங்கன்னா தப்பு பண்ணிட்டு தான் போகிறாங்க.
தப்பு பண்ணிட்டு தானே உள்ளே போகிறாங்க.
அந்த தப்பை நம்ம ஏன் பண்ணிட்டு உள்ளே போய் தானே அனுபவிக்கிறாங்க.
ஆ
உள்ளே அந்த தப்பு அவங்க பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அதுக்குன்னு ஒரு சிலவங்க எப்படி சொல்கிறதுன்னா, வீட்டில் யாருமே இல்லை, அம்மா அப்பா யாருமே இல்லாமல் ஒரு சுச்சுவேஷனில் வாரத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வருவாங்க பாருங்க, அவனுங்க மட்டும் தான் உள்ளே அந்த மாரி பண்ணுவாங்க.
ஆ என்னென்ன பண்ணுவாங்க? அவங்கள எப்படி பார்ப்பாங்க?
ஆமாம், நம்ம தனியாக இருக்கிறோன்னா நம்மள ஃபஸ்ட்டு வந்து ஒன்று புடாய்வானுங்க, டே இப்படி வான்னுவானுங்க, என்ன கேஸ் ஏதா கேஸுன்னு கேட்பானுங்க, ஆர்பி கார்டை பிடுங்குவானுங்க.
ஆ விசாரிப்பாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் விசாரிப்பானுங்க.
ஆ
நம்ம என்ன கேஸு, நீ எங்கே இருக்கிற, எந்த ஏரியா, அப்படி இப்படிலாம் கேட்பானுங்க.
ஆ
நம்ம இதுமாரி ஒரு இடத்துல இருக்கிறோம், இந்தமாரி இங்கே இருக்கிறோம் அங்கே இருக்கிறோன்னா அந்த ஒரு மரியாதை கொடுப்பானுங்க.
ஆ
அப்படி இல்லை நம்மளுக்கு யாருமே இல்லை, தான் புதுசாட்டி வந்துக்கிறோம், யாருமே தெரியாது அப்படின்னா அவனுக்கு சொல்கிற வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
என்னென்ன வேலை வாங்குவாங்க அவங்கள? அவங்கள கேட்பார் கிடையாது, அவனை என்ன வேணால் வேலை வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம். நம்மள நம்ம துணி தைக்கும் போது துணி தைக்க சொல்லுவாங்க. திடீர்னு சாப்பாடு வந்துச்சுன்னா போய்ட்டு அந்த சாப்பாடு வாங்கின்னு வான்னுவாங்க, பெருக்குன்னுவானுங்க, சாப்பிட்டதெல்லாம் போய் கழுவின்னு வான்னுவானுங்க.
ஆ ஆ
ஆனால் கழுவின்னு வந்தால் அவனுக்கு ஒரு பீடி கொடுப்பானுங்க.
ஆ பீடி கொடுப்பாங்க உள்ள, பீடிலாம் கிடைக்கும்.
அது ஆமாம், அவனுக்கு ஒரு பீடி கொடுப்பானுங்க.
ஆ
அதனால வந்து இவங்க யாருமே இல்லாதவனுங்க வந்து உள்ளே வந்து இவனுங்க சொல்கிற வேலைலாம் செய்வானுங்க.
ம் ஓ! அந்த பீடிக்காக எல்லா வேலையும் செய்வாங்க.
ஆமாம், எல்லா வேலையும் செய்வானுங்க.
உள்ள என்னென்ன மாரி பொருட்கள்லாம் கிடைக்கும்? இந்த போதைப் பொருள்லாம் உள்ள ஈஸியா கிடைக்கும், சரளமா கிடைக்குன்ற மாரிலாம் சொல்றாங்க.
ஈஸியாலாம் கிடைக்காது ப்ரோ, அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துன்னு வராங்க.
அப்படியா?
ஆமாம், எப்படி கஷ்டப்பட்டுனா மோசன வழியாக எடுத்துன்னு வருவாங்க.
எப்படி கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வராங்க உள்ள? ஆ.
அப்படி இல்லைன்னா
அத எங்க வாங்குறாங்க? அத எப்படி உள்ள வாயில போட்டு முழுங்கி எடுத்துட்டு வருவாங்களா?
அப்படியே எண்ணெய் தடவி பின்னாடி அப்படியே ஏற்றிப்பானுங்க.
ஆ.
அப்படியே ஏற்றின்னு உள்ளே வந்துடுவானுங்க. சாப்பிட மாட்டானுங்க. அது எடுக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டானுங்க.
ஆ. ஆனா வெளிய போலீஸ் இப்போ 5 கேட்லயும் செக் பண்ணி தானே அனுப்புறாங்க.
ஃபுல் செக்கப்பு செக்கிங் நடந்து தான் போவானுங்க. அதுலேயும் அவனுங்க எத்தனை போகிறவனுலாம் இருக்கிறானுங்க, மாட்டுறவனுலாம் இருக்கிறான். அது மாட்டுறவனுக்கு தனி செல்லு. ஒரு மாதம் உனக்கு யாருமே உன்னை வந்து பார்க்க முடியாது, நீ வெளியே வர முடியாது.
ஓ! ஓ!
ஆமாம், நீ நிமிர்ந்து கூட அந்த இடத்துல உன்னால் படுக்க முடியாது. ஒரே ரூமு தான், அந்த ரூமுலேயே உனக்கு Bathroom.
அப்படியா? அது என்ன பனிஷ்மென்ட் அது?
அது நீ இந்தமாதிரி தப்பு இன்னொரு வாட்டி பண்ணக்கூடாது. நீ ஒரு 6 மாதம் அங்கே இருக்கணும்.
எப்படி இருக்கும் அந்த செல் எப்படி இருக்கும் அது?
சின்ன செல்லு தான் அது. நம்மளால திரும்பி கூட படுக்க முடியாது.
ஆ.
காலை மடக்கின்னா படுக்க முடியும். அதுலேயே ஒரு Bathroom.
ஓ! ரொம்ப குட்டியா இருக்குமா?
ஆமாம், அதுலேயே ஒரு Bathroom இருக்கும். நம்ம அதுலேயே தான் அங்கேயே தான் குளிச்சுக்கணும், அங்கேயே தான் Bathroom போய்க்கணும், அந்த ஒரு இடத்துலையே.
ஆ. ஆ. ஓ! இந்த போதைப் பொருள உள்ள எடுத்துட்டு வந்து போலீஸ்ல மாட்டுனா இது ஒரு பனிஷ்மென்ட் உள்ள.
ஆமாம், மாட்டிக்கின்னா இது ஒரு பனிஷ்மெண்ட்டு.
ஓகே.
நீ அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு தான் உள்ளே வர.
இது அந்த ஒத்த செல்லுன்னு சொல்லுவாங்களா அந்த மாரியா அது?
உள்ளே வந்து அந்த தப்பை பண்ணுறல்ல. ஆமாம், ஒத்த செல்லு. உள்ளே வந்து நீ அந்த தப்பு பண்ணுறல்ல, அது பண்ணக்கூடாதுன்ட்டு உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு.
ஆ. அந்த மாரி நீங்க இருந்திருக்கீங்களா? உங்க கூட தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்திருக்காங்களா அந்த செல்லுல?
தெரிஞ்சவங்க இருந்துக்கிறாங்க, நம்மளாம் இருந்ததில்லை. அந்த மாதிரி
ஆ, எப்படி இருந்தாங்க அவங்க 1 மாசம்? யாரையுமே வெளிய கூட மீட் பண்ண கூட விட மாட்டாங்க யாரையுமே.
மீட் பண்ண கூட விடுவாங்க. சும்மா வர பசங்ககிட்ட அது அவரை கூப்பிட்றா, அவனை கூப்பிட்றா, நான் கூப்பிட்டேன்னு சொல்கிறான்னு அப்படி தான் கூப்பிடுவானுங்க.
ஆ. ஆ.
தெரிஞ்ச பசங்க யாருன்னா இருந்தால் பீடி கீடியோ டம்ம. நீ தூங்குற இடத்துல தான் குளிக்க போகிற, அங்கேயே தான் Bathroom போக போகிற.
ஆ.
சின்ன இடம் தான், உன்னால் ஃப்ரீயாக படுக்க முடியாது.
எவ்வளோண்டு இருக்கும் இடம்?
இதோ இவ்வளோ தான் இருக்கும் நம்மளால்.
இவ்ளோ தானா?
ஆமாம், நீட்டு கொஞ்சம் நம்ம ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு தான் இருக்கும்.
படுக்கிற அளவுக்கு இருக்கும்.
அந்த இடத்துலேயே Bathroom போனால் உங்களால் எப்படி ஸ்மெல் அடிக்காதா?
ஆமா.
நீ வீடு ஒரே ஆள் தான், கேட்டை பூட்டி தான் இருக்கும், நீ வெளியே வர முடியாது.
தனியா ஒரே ஆள் தான் இருக்கணும். ஆ. ஐயய்யோ!
அது உள்ளேருந்து நீ வெளியே வர முடியாது.
ஆ, ஆ, ஆ. ஆனா அப்படி இருந்தும் சில பேர் உள்ள எடுத்துட்டு வருவாங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு வருவாங்க.
அத எப்படி உள்ள சேல்ஸ் பண்ணுவாங்களா அத?
சேல்ஸ் பண்ணுறது இல்லை ப்ரோ. இப்போ அவனுக்கு வெளியே எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆ.
இப்போ யாருன்னா கொள்ள குத்தானா அவனுக்கு யூஸ் பண்ணானுங்கன்னா வெளியே போய் அவனுக்கு வக்கீலை வச்சு வெளியே எடுப்பானுங்களே, அது யூஸ் பண்ணுவானுங்க.
ஓ! அதுக்காக அத யூஸ் பண்ணிப்பாங்க.
உள்ளே அவனுங்க போகிறவனுங்க ஒரு வருஷம் திடீர்னு ஒரு வருஷம் இருக்கிறாங்களே, எத்தனை வருஷம் இருக்கிறானுங்க தெரியாது.
ஆ.
அது டம்மெல்லாம் உள்ளே தூக்கம் வராது ப்ரோ.
அப்படியா? ஆ.
ஆமாம், தூங்க மாட்டேன். பீடி இல்லைன்னா உள்ளே தூக்கமே வராது.
ம்.
உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது. கஷ்டத்தில் தான் இருப்பேன், அழுதுனே தான் இருப்பேன்.
ஆ, ஆ.
ஆமாம், எதனா ஒரு செவத்தை பிடிச்சின்னு அழுதுனே தான் இருப்பேன். இதோ பீடி அதுமாரி டம்மு எதனா இருந்துச்சுன்னா நீ அடிச்சுட்டு நீ தூங்கிடலாம், தூக்கம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும்.
ஆ.
அப்படி இல்லைன்னா நீ உன்னால் இருக்க முடியாது உள்ள.
அப்போ உள்ள போறவன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லனாலும் உள்ள போய் அத பழகிப்பாங்க.
ஆ, பண்ணுறான். ஆமாம், பழகி பண்ணுங்க.
ஆ.
எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் போனால் உள்ளே போய் பண்ணி தான் ஆகணும்.
அத இப்போ ஒருத்தர்கிட்ட ஆ.
Bathroom வராது ப்ரோ, Bathroom வராது உனக்கு.
அப்படியா?
ஆமாம், சாப்பாடில் ஃபுல்லாக மாத்திரை தான்.
ஆ. மாத்திரையா?
ஆமாம், Bathroom வரக்கூடாது.
என்ன மாத்திர? அப்படியா?
ஆமாம் ஆமாம், யூரின் போகிற இடம் ஏந்துக்கக்கூடாது, அது கலந்து கொடுப்பானுங்க உள்ளே.
அது கலந்து குடுப்பாங்களா? ஓ! என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
உண்மையாக நம்மளுக்கு Bathroom வராது ப்ரோ.
ஆ.
நீ எவ்வளோ தான் போய் நீ உக்காந்தாலும் உனக்கு Bathroom வராது.
ஆ.
நீ சும்மா ஒரு பீடி அடிச்சாதான் உனக்கு வருமே தவிர.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்? அந்த சாப்பாட்டுல எப்படி கைதிங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல எப்படி மாத்திரை கலந்து கொடுப்பாங்க?
நான் ஆமாம் ப்ரோ, நான் உள்ளே போயிட்டு தானே சொல்கிறேன்.
ஆ.
நான் அவஸ்தைப்பட்டேன்.
அப்படியா?
Bathroom வராமலாம் நான் அவஸ்தைப்பட்டேன். 1 hour 2 ஹவர்லாம் உக்காந்துக்கிறேன் பாத்ரூமில், வராது.
ஆ. ஆ.
ஏந்து வருவோம், மறுபடியும் அர்ஜென்ட்டாக வரும்.
எதனால அப்படி பண்றாங்க? எதனால அப்படி பண்றாங்க?
எதனால அப்படி பண்ணுறானுங்கன்னா, உள்ளே வந்து அந்த கேஸ் எடுக்கிறானுங்கன்னு சொன்னீங்களே, அதனால.
ஓ! ஓ! இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு.
ஆமாம் இருக்குது,
இந்த போதைப் பொருள்லாம் உள்ள என்னென்ன மாதிரி போதைப் பொருள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு?
எல்லாமே கிடையாது. வெளியே என்ன இருக்குதோ எல்லாமே உள்ளே இருக்குது.
என்னென்ன இருக்கு?
எல்லாமே என்னென்ன இருக்குதுன்னா சரக்கு மட்டும் அடிக்க முடியாது.
சரக்கு அடிக்க முடியாது.
ஆமாம், மிச்சம் எல்லாமே எல்லா பகுதியும் உள்ளே கிடைக்குது. எத்தனை வருவானுங்க பசங்க?
ஆ. இப்போ ஒருத்தன் எடுத்துட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர்கிட்ட இருக்கு அந்த போதைப் பொருள் இருக்குன்னா, மத்தவங்க எப்படி அதை காசு கொடுத்து வாங்குவாங்களா? என்ன பண்ணுவாங்க?
காசு கொடுத்து இல்லை, வெளியே மனு பார்க்க வரவன் தான் வெளியே வேலை.
ஆ.
இவனு கொடுக்குறான்னா மேரா அவன் பையன் ஒருத்தன் வருவான், அவனுக்கெல்லாம் இந்த காசை கொடுத்துட்டு அவனை மனு ஏற்றுடுவான்.
ஆ.
இல்லை நீ ஒரு வக்கீலை வச்சு இவனை ஏற்றுரு.
ஓ! நான் இங்க குடுக்குற பொருளுக்கு வெளிய காசு வாங்கிப்பாங்க.
ஆமாம், அவன் இப்போ சொல்லுவான், இந்தமாரி உங்கள் பையன் ஒருத்தன் வருவான், அவனை பார்த்துப்பாங்க.
ஆ.
இப்போது உங்களை டம்மு இருந்துச்சுன்னா நீ பீடி இருக்காது, டம்மு ஈஸியாக கிடைக்கும்.
ஆ.
டம்மு குப்பை மாரி இருக்கும், கெஞ்சா குப்பை மாரி இருக்கும்.
டம்முனா கஞ்சா.
ஆனால் வந்து பீடி இருக்காது.
ஆ.
ஒரு வாரத்துக்கு ஒரு கட்டு தான், 300 ரூபா ஒரு கட்டு, ஒரு கட்டு 300 ரூபா.
ஆ. ஒரு கட்டு ரூ. 300.
அப்படி இல்லை நீ வாங்கினா 3000 ரூபாலாம் ஓடுது ப்ரோ.
ஒரு கட்டு ரூ.
ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் 300 ரூபா.
3000. ஆ.
அப்படி இல்லை நீ மிச்சப்படி வாங்கணும்னா இந்த மாரி தான் வாங்கி ஆகணும்.
ஒரு கட்டு ரூ. 3000. யாரு விக்கிறது யாரு?
ஆமாம், அது உள்ளே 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 தயாரிப்பாங்க ப்ரோ.
உள்ளே தயாரிப்பாங்க.
தண்டனை jail இருக்குது, தண்டனை ஜெயிலில் ஒன்று இருக்குது, ரிமாண்ட் ஜெயிலில் ஒன்று இருக்குது.
ஆ. ஆ.
தண்டனை ஜெயிலில் ஃபுல்லாக அப்படி தான், ஃபுல்லாக பீடி ரெடி பண்ணுறது.
ஆ.
அந்த பீடி தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா எந்த போதையும் இல்லாமல் உள்ளெல்லாம் இருக்க முடியாது. ஒரு வருஷம் வாழ்கிறவன் இருக்கிறான், வருஷ கணக்கில் வாழ்கிறவன் இருக்கிறான்.
ஆ.
பைத்தியம் பூச்சி செத்துருவானுங்க அவனுங்களே.
ஆ.
அது இல்லைன்னா அதனால பீடி அலோடு உள்ள வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஒரு கட்டு.
ஆ. வேற என்னென்ன மாரி பனிஷ்மென்ட்லாம் குடுக்குறாங்கங்க?
தப்பு பண்ணுறவனுக்கு ஃபுல்லாக பனிஷ்மெண்ட்டு. இந்த ஃபுல்லாக இந்த தண்ணியை ஊற்றி விட்டு நீ படுக்க முடியாது, ஜெட்டி மட்டும் தான் போட்டுன்னு இருக்கணும், படுக்க முடியாது.
ஆ. ஆ.
தப்பு பண்ணுறவனுக்கு அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்குது. ஃபுல்லாக எப்படின்னா ஃபுல்லாக முட்டி போட விட்டு நடக்க விடுவானுங்க, இல்லை ஃபுல்லாக ஆமாம் ஃபுல்லாக பெருக்குன்னுவாங்க.
ஓ! ஜெயில்லயேவா? ஆ. சொல்லுங்க.
டவரே அதுமாரி தான் ப்ரோ. இப்போ எல்லாம் சண்டை போட்டுக்கிறானுங்கன்னா 10 பேருக்கிட்டே உன்னை சுற்றி மேய்ஞ்சி எடுத்துருவானுங்க.
ம். ஆ. ஆ. என்ன பண்ணுவாங்க? போலீஸே அடிப்பாங்களா?
கேப்பாருமே பேரே கிடையாது.
போலீஸே அடிப்பாங்களா?
ஆமாம், சண்டை போட்டால் உள்ளே வெட்டிக்கினானுங்கன்னா உள்ளே வெட்டி நான் பார்த்துருக்கேன் ப்ரோ.
ஆ. என்ன மாரி தப்பு பண்ணா அந்த மாரி? ஆ. அந்த மாரி நடந்திருக்கா? நீங்க பார்த்தீங்களா அந்த பனிஷ்மென்ட்டு?
நான் ஃபஸ்ட்டு போனேன் ஃபஸ்ட்டு jail ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போனேன் ஒரு jail, ஃபஸ்ட்டு jail.
ஆ.
அதான் யாருன்னா எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்துட்டு வெளியே போய் யாருக்கெல்லாம் சொல்லுவாங்களா அப்படின்ட்டு நான் நின்றுக்கிறேன், குவாரண்டையில் நின்று இருக்கேன்.
ஆ. ஆ.
அப்போ தான் ஒரு திருநாட்சம் நடக்குது, கொலை பண்ணுறது தான் அது.
ஆ.
திருநாட்சம் என் கண் எதிராக நடக்குது. ஒரு வாரம் நான் தூக்கமே இல்லை, வெளியே வரல நான்.
ஆ.
கண் எதிர ஃபுல்லாக ப்ரெஷ்ஷு ஓடு வச்சு ஒருத்தரை குத்துறாங்க.
ஆ.
நான் தான் கூப்பிட்றேன், ஐயா சண்டை போட்டுக்கிறாங்க ஐயான்னு.
ஆ.
ஓடி போய் அவரை பிடிச்சதுனால தான் இவர் தப்பிச்சாரு. இவரே சொல்கிறார், நான் சாவடிக்கு தான் உள்ளே செட் பண்ணி கத்துறாரு அந்த இடத்துல.
ஆ. ஆ.
எனக்குலாம் கை கால்லாம் ஒதுருது.
ஆனா பயமே இல்ல அவங்களுக்கு. ஜெயில்ல இருக்கிறோம், கொலை பண்ண போறோன்ற ஒரு பயம் கிடையாது.
அவங்களுக்கு பயம் இல்லை. ஆமாம், எனக்கெல்லாம் கை கால் ஒதுருது ப்ரோ.
ஆ.
நான் ஓடி போயிட்டு பெட்ஷீட்டை போட்டு நான் பத்துட்டேன்.
ஆ.
அவனை அந்த வெட்டினவனுக்கு அந்த போல் அடி அடிக்கிறான், கையெல்லாம் வச்சுக்கிச்சு. அவன் அங்கேருந்து கூட்டின்னு போகும்போதே கை வச்சுக்கிச்சு.
ஆ.
அப்போ உள்ளே பார்த்துக்கோ.
ஒரு ஆள நடுவுல போட்டு 10 போலீஸ் அடிப்பாங்க.
ஆமாம், ஏன் தப்பு பண்ணுற?
ஆ.
தப்பு பண்ணனால தானே அடிக்கிறாங்க.
தப்பு பண்ண. ஆமா.
தப்பு பண்ணலன்னா உன் தண்டனையை முடிச்சுட்டு நீ போ.
ஆ.
தப்பு பண்ணலன்னா உன்னை ஒருத்தரை கை வைக்க மாட்டாங்க ப்ரோ.
ஆ.
ஃபுல் போலீஸ் பாதுகாப்பு தான். உன்னை யாருன்னா ஒருத்தர் கை வச்சாலும் ஆட்சி பிரிச்சிருவாங்க.
ஆ.
ஆமாம், ஏன்னா அவங்க கண்ட்ரோல் அது. நம்மளுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா அவங்கள தான் கேட்பாங்க.
ஆமா.
நம்ம அப்பா அம்மா உன்னை வந்து கேட்க மாட்டாங்க, அவங்கள தான் கேட்பாங்க.
ஆ. ஆ.
அதனால் உள்ள ஒரு தப்பு நடக்காது, நடக்கக்கூடாது.
ம். புதுசா சின்ன பசங்க தப்பு பண்ணிட்டு உள்ள வராங்க. அவங்களெல்லாம் எப்படி பார்ப்பாங்க? அவங்களுக்குள்ள சண்டை வருமா?
பசங்களுக்குன்றது ஒரு சேஃப்டியே இல்லை உள்ளே.
பசங்களுக்கு சேஃப்டி இல்லையா?
ஆமாம், ஃபுல்லாக யாரு சேஃப்டியே கிடையாது.
ஆ. ஆ.
அவன் ரவுடி, அவன் வந்து என்ன சொல்லுவான், டேய் இதா பண்ணி ஆகணும், நான் அத்தையே விட்டுருவேன்னுவான்.
ஆ. என்ன பண்ணணும்?
ஆமாம், அவனுக்கு சொல்கிறத நம்ம பண்ணி தான் ஆகணும்.
இப்போ ஆண்களும் ஆண்களும் தப்பு பண்ணுவாங்களா?
ஆமாம், பண்ணுவாங்க.
ஆ.
அது எப்படின்னா இந்த ஹிந்திக்காரனுங்களாம் வருவானுங்க ப்ரோ.
ஆ.
ஹிந்திக்காரனுங்க அவனுங்க ஊர்லேருந்து டம்மு எடுத்துன்னு வந்து மாட்டிப்பானுங்க.
ஆ.
அவனுங்க இங்கே வந்து என்ன பண்ணுறது ஏதா பண்ணுறதுன்னு தெரியாது.
ஆ.
அப்படின்றவனுக்கிட்ட நைஸாக நைஸ் பண்ணி பேசி, இது தரேன் அது தரேன், இதை பண்ணு அது பண்ணு.
ஆ. ஆ. ஆ.
அவனுங்க என்ன பண்ணுவானுங்க சொல்லுங்கள்? உள்ளே ஒரு பயத்தில் தான் இருக்கிறானுங்க. பேய் குடோன்னு மாரி இருக்குது உள்ளே.
ஆ.
அந்த பயத்தில் இருக்கும்போது நீ அந்த பயத்துக்கே பயம் காட்டினா பயப்படாத என்ன எது இருந்தாலும் பண்ண தான் செய்வானுங்க.
ஆமா. ஆ.
அந்தமாரி ஒரு தப்பு பண்ணிட்டு மாட்டுறவனுங்களாம் இருக்கிறானுங்க.
ஒரு பையனை இப்படி தப்பு பண்ண சொல்லி இவங்க கேட்குறாங்க. போலீஸ் கிட்ட போய் அவங்க சொல்ல முடியாதா? இந்த மாதிரி என்ன இப்படி பண்றாரு இவரு.
சொல்ல முடியாது. சொல்லிட்டு நீ அவனு கூட தானே வந்து பார்த்தா அவனை எதனா பண்ணுருவானுன்னு பயப்பட மாட்டீங்களா?
ஆ.
அதுமாரி நைட்டில் எல்லாம் தூங்கிட்ட பிறகு யாரும் முழிச்சிக்க மாட்டாங்க ப்ரோ.
ஆ.
தூங்கிட்டாங்கன்னா அவ்வளோ தூங்குனது தான். ஏன்னா 6 மணிக்கெல்லாம் லாக்கப்பை மூடுருவாங்க, 7 மணிலாம் சாப்பிட்ருவேன், 8 மணிலாம் 1 மணி ஆன மாரி ஆகிடும், 10 மணிலாம்
ஆமா. ஆ. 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 ம்.
டைம் போகிறது தெரியாது. டைம் கடிகாரன்றது ஒன்றும் இல்லை உனக்கு, நீ வானத்தையே பார்க்க முடியாது.
ஆமா. என்ன டைம்னே தெரியாது. ஆ.
எல்லாம் தூங்கின்னு இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க?
ஆ.
யாருக்குமே இதுமாதிரி தெரியாது. அந்தமாரி டைமில் பண்ணாங்க. உள்ளே Bathroom இருக்குது, வெளியும் Bathroom இருக்குது.
ஆ.
வெளியே டைமில் யாருமே மதியம் டைமில் இந்த யாருமே அவ்வளோ சுற்றலாம் மாட்டாங்க, பிளாக்கெல்லாம் சுற்ற மாட்டானுங்க, சுற்றினே இருக்க மாட்டானுங்க.
ஆ. ஆ.
வெளியே Bathroom போகிற இடம்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவோம், இவன் நைஸ் பண்ணி உள்ளே கூட்டின்னு போயிட்டு தப்பு பண்ணுறவனுங்க தான்.
தப்பு பண்றான்.
ஆமாம்,
இப்போ வெளியே அப்போ மற்றவங்களும் கேட்க முடியாது.
யாருமே இவன் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாதுல்ல. இவனுக்கு அது தேவை பொருள் கிடைக்கணும்ல. இவனுக்கு அந்த போதை பொருள் இவன்கிட்ட இருக்காது, அவன்கிட்ட இருக்கும்.
என்ன பொருளுக்காக இவன் இதை பண்றான்? ஆ.
அவன் சொல்கிறத நீ பண்ணி தானே ஆகணும்.
ஆ.
அந்த வயசானவங்க வந்து இதை அடி இன்னுவானுங்க.
ஆ.
இதை அச்சுனே இருக்கும்போது அவனை தடையை விட்டு பேசுறது கீசுறது அப்படியே இது மாதிரினா அவனுக்கு போதை இல்லைன்னா பண்ணுறதுன்னு அவனுக்கே தெரிய மாட்டுது.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கே தெரிய மாட்டுது. வெளியே பண்ணுற போதை வேறு ப்ரோ, உள்ளே பண்ணுற போதை வந்து உனக்கு எப்படின்னா என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியாது.
ஆ. அவன் போதையில என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியாது.
ஆமாம், நம்மளே வீட்டில் ரூமே சுற்றுற மாரி ஆகிடும், ரூமே சுற்றுற மாரி ஆகிடும்.
ஆ.
அந்த டைமில் நம்மளுக்கு என்ன தோணும்? எதுவுமே தோணாது.
ஆ.
அவனுங்க என்ன சொல்கிறானுங்களோ அதுதான் பண்ண தோணும்.
ஆனா இத பண்றவங்க இந்த மாரி வயசானவங்க தான் இத பண்றாங்க.
வயசானவங்க தான் பண்ணுறானுங்களே அவனுங்களுக்கு.
ஆ.
ஏன்னா வெளியவும் அந்த கேஸில் தான் வரானுங்க, உள்ளேயும் அதை தான் பண்ணுறானுங்க.
ஆ. இந்த மாரி ரேப் கேஸ்லாம் பண்ணி தான் உள்ள வராங்க.
ஆமாம், அவனுங்க மட்டும்தான் உள்ளே பண்ணுவானுங்க, மித்தபடி அவனும் பண்ண மாட்டானுங்க.
ஓ!
இந்த வரவனுங்க மட்டும்தான்.
அந்த ரேப் கேஸ்ல வரவங்க உள்ள ஆண்களையும் இப்படி தான் பண்ணுவானுங்க.
ஆமாம், அவனுங்க மட்டும்தான். இந்த சின்ன சின்ன பசங்க, எதுவுமே தெரியாத பசங்க வருது பாருங்க, ஹிந்திக்காரனுங்க தெலுங்குக்காரனுங்களாம் வரானுங்க சின்ன சின்ன பசங்க, அவனுங்களை எப்படி பண்ணுவானுங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த சில பேர் மனநிலை பாதிப்பு லைட்டாக இருக்கலாம் வருவான், அவனுங்களை அதுமாரி பண்ணுவானுங்க.
ஆ. ம். ம். இப்போ இந்த மாரி விஷயங்கள்லாம் உள்ள நடக்குதுல்ல ப்ரோ. நம்ம ஒரு சின்னதா ஒரு சண்டை போட்டு
தேவையில்லாத சண்டை இல்லை. அந்த சண்டே எங்களுக்கு எங்கள் சண்டையாக கிடையாது அது.
ஆ.
அவனுங்களே வந்து எங்களை வீண் சண்டை வலிச்சு எங்களே இட்டுன்னு போயிட்டானுங்க.
ம்.
ஆனால் அது ஏன் ஒன்றே நான் தான் சண்டை போட்டது யாரோ, ஏன் ஒன்றே நான் தான், என்னால் தான் இந்தமாரி சண்டை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஏ1 உங்க இதுதான். ஆ. அழுதுருக்கீங்களா நீங்க என்னைக்குனா?
ஆமாம் ப்ரோ, நான் தனியாக ரூமில் இருக்கும் போதெல்லாம் அழுதுருவேன்.
ஆ. ஆ.
அழுதுட்டு திடீர்னு என் ஒய்ஃபுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிலாம் பேசிடுவேன் நான்.
ஆ.
இந்தமாரி ஆகுது எனக்கு, ஒரு மாதிரி மைண்டே ஒரு மாதிரி ஆகுதுனால நான் சொல்லுவாங்க. பட்டுன்னு என் தம்பிங்களாம் இருப்பானுங்க வீட்டிலே, அவன் ஃபோன் பண்ணி அவன் தனியாகிறான் பாரு அப்போடானா.
ஆ.
நம்ம கூட எப்பயுமே பசங்க இருப்பானுங்க. நான் வந்து மோளம் அடிக்கிறேன் ப்ரோ.
ஆ. ஆ.
நான் வந்து ஒரு 10 பேருனாலும் 20 பேருனாலும் நான் தான் ரெடி பண்ண போனோம்.
ஆ.
அந்த 10 பேர் 20 பேர் ஒரு நாளைக்கு மட்டும் இருக்க மாட்டான். நான் ரெகுலராக வேலை கொடுத்தா மட்டும் தான் அந்த 10 பேர் என் கூட இருப்பான்.
ஆ.
அந்த 10 பேர் என் கூட இருக்கிறதுனால நான் கூலி படை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, அப்படி சொல்லிட்டாங்க.
எல்லாம் கஷ்டப்படுற பசங்க.
ஆ.
ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் அவங்க வீட்டில் சோறு. நோ நான் வரணா அப்படின்னு வானுங்க. வா,
ஏன் நீங்க படிக்க சொல்லி அனுப்பலாம்ல? ஏன் இந்த வேலைக்கு வரணும்?
படிக்கிறப்ப படிச்சு முடிச்சுட்டு வர பசங்க தானே.
ஓ! இந்த மோளம் அடிக்கிற வேலைக்கு வந்து படிச்சு முடிச்சுட்டு வராங்க.
ஆமாம், படிச்சு முடிச்சுட்டு தான் வருவானுங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் வேலை வந்து ஈவினிங் மேலே மட்டும்தான்.
ஆ. ஓகே. ஆ.
அந்த மாதிரி ஒரு 10 பேர் போகிறனா வா, உனக்கு விருப்பங்க தான் கற்றுக்கோ, கற்றுக்குன்னு நீ என் கூட இருக்கும்போது எந்த போதை பழம்லாம் பண்ண மாட்டானுங்க.
ம்.
சின்ன சின்ன பசங்க நம்ம கிட்டே இருக்கிற சின்ன சின்ன பசங்க தான் ஒரு 50 பேர் கிட்ட இருக்கிறானுங்க.
ம். ஆ.
என் கூட இருக்கிற நம்ம தம்பி பார்த்தா அவனுக்கு ஒரு 10 பேர் இருக்கிறானுங்க.
ம். ம்.
எல்லாருமே ஒரே வேலை தான் செய்யும். அவனுக்கு வேலை வந்தால் நான் போவேன், எனக்கு வேலை வந்தால் அவனுக்கு வருவானுங்க.
ஆ.
எல்லாம் ஒரே.
ம். ஆனா வெளிய இப்படி இருந்துட்டு, நம்ம ஒரு சிறைக்கு போனதுக்கப்புறம் அது மத்தவங்கலாம் நம்மள பார்த்தா எப்படி ட்ரீட் பண்றாங்க அது?
எப்படி ரொம்ப மோசம் ப்ரோ. என்னெல்லாம் ஒரு வீட்டில் நான் போகிறேன், தம்பி வீடு வாடா ஒரு வேலைக்குன்றேன், பா கூட்டின்னு போகாதீங்கப்பா அப்படின்றாங்க.
ஆ.
அப்போ என்ன கான்செப்டில் சொன்னாங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவான், இவன் கூட போனால் என் பையனை ஜெயிலுக்கு போயிட்டு வருவான்.
ஆ.
ஆனால் நான் எதுக்கு போனேன் ஏதா போனேன்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆ.
ஏன் இந்த முடி ட்ரெஸ்ஸிங்கு எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்கும் ப்ரோ, அதனால நான் இருக்கிறேன்.
ஆ.
என் முடி, என் ட்ரெஸ்ஸிங்கு, என் பேச்சு, கம்பல் போட்டுனுக்கிறதுனால இவன் ஒரு பொறுக்கின்னு நினச்சின்னுக்குறாங்க.
ஆ. ஆ.
அவ்வளோதான். என் ஏரியா பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பொறுக்கி, கெட்ட பையன்.
நம்ம தப்பே பண்ணலனாலும் இந்த மாரி தோற்றத்துல இருந்தா இவங்க இந்த தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நெனைக்கிறாங்கல்ல.
ஆமாம், கெட்ட பையன். ஆமாம், அவங்க
ஆ. அத நீங்க மாத்திக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
எதுக்கு நான் மாற்றணும்? நீங்கள் நினைக்கிறவங்க நினச்சின்னு இருங்க.
ம்.
எனக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு நாள் புரியும் இல்லை இவன் நல்லவனா கெட்டவனான்ட்டு.
ம். இப்படி இருக்கிறான்.
இந்த முடினாலேயே நான் 2 வாட்டி ஜெயிலுக்கு போனேன்.
இந்த முடினால 2 வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்கீங்க.
ஆமாம், என்னை பார்க்கும் போதெல்லாம் முடியை வெட்டுறாதான்.
ஆ.
எனக்கு ஒரு ஆசை முடி வளர்க்கணுன்ட்டு.
ஆ.
ஏன்னா என்ன நான் ஒரு நாடகம் சீரியல் குரூப்பில் இருக்கேன்.
ஆ.
திடீர்னு ஒரு ரவுடி கெட்டப் இது இந்த கெட்டப்பில் என்னை கூப்பிட்டு வராங்க. நானும் ஒரு ஷூட்டிங்லாம் அட்டன் பண்ணிக்கிறேன்.
ஆ.
ஒரு டெத்து கிராஸ் ஆகுது, அதில் நாங்கள் மோலாச்சின்னு போகிறோம்.
ஆ.
மோலாச்சின்னு நாங்களே டான்ஸ் ஆட போகிறோம். அந்தமாரி இந்த முடினால தான் அந்தமாரி வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு வருது.
ம். ஆ.
அதனால் இந்த முடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால ஆமாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆனா போலீஸ் பார்த்தா புடிச்சிட்டு போயிடுறாங்க.
இதை வெட்டுன்றாங்க, இப்படியா இருக்கிற டீசெண்டாக இருன்றாங்க.
இந்த மாதிரி முடி வச்சுக்கிறான். ஆ. ஆ.
நம்மளுக்கு இதானே பிடிச்சிக்குது, நம்ம பிடிச்சதானே.
ஓ! நம்ம இருக்கிற சர்க்கிள்ல நம்ம இப்படி இருந்தாலே நம்ம இப்படி தான்னு அடையாளம் பண்ணிடுறாங்க, அடையாளம் காட்டிடுறாங்க.
ஆமாம்
இந்த சர்க்கிள்ல இந்த ஏரியால இருக்கான்னா இவன் இப்படி தான் இருப்பான். அவன் ஹேர் ஸ்டைலு, ட்ரெஸ்ஸை பார்த்தாலே இப்படி அடையாளம்.
ஆமாம், ஏன்னா ஏரியாவுக்கு ஒரு தர்தலிங்க இருக்குதுல்ல, அதுங்க ஃபுல்லாக இந்தமாரி பண்ணின்னு இந்த குழந்தைங்களை மிரட்டிக்கின்னு திருடிக்கின்னு அப்படி சுற்றுறதுனால இவனும் அதேமாரி தான் இருப்பான்.
ஆ. ஆ. அப்படின்னு தப்பே பண்ணானாலும் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க ஜெயிலுக்கு போன அன்னைக்கு உங்க வீட்ல உங்க ஒய்ஃபும் சரி, அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ப்ரோ.
ஆ.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்க வேலை உண்டு வீடு உண்டு தான். எப்படி போய் பார்க்கணும் எப்படி போய் எடுக்கணும்லாம் இல்லை. என் ஒய்ஃபு வந்து பார்த்தாங்க தான் 2 வாட்டி. எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு, நீ ஏன் வராது.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம வெளியே அவங்க வீட்டுக்கு போனாங்களா, எப்படி போயிருப்பாங்க, எப்படி இந்த கூட்டத்தில் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும் ப்ரோ.
ஆ. ஆ. ஆ.
மனுவில் பார்க்கும்போது ஒரு 100 பேர் 200 பேர்கிட்ட இருப்பாங்க.
ஆ.
அவ்வளோ கூட்டத்தில் மோதி முட்டின்னு வரணும்ல.
ஆமா.
அவங்களுக்கும் அந்த செக்கப் பண்ணுறதுலாம் ஒன்று இருக்குது.
ஆ.
ஏன்னா நீ எத்தனை பேர் குடிக்கிறியா அப்படின்னு அவங்களையும் செக் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஆமாம் நம்மளுக்கு உள்ளேருந்து தோணும் போது கஷ்டமாக இருக்கும்.
ஆ. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. ஆ. ஆ. ஆ.
அதனால நான் வர வேணான்னு வேணா வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இந்த மாதிரி இன்டர்வியூலாம் நாங்க எதுக்கு எடுக்கிறோம்னா, இந்த சிறைக்கு போயிட்டு வந்தவங்கள. ஏன்னா ஒரு சின்ன தப்பு தான் பண்ணியிருப்பாங்க. சிறையில இவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஜெயிலில் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கும் தெரியாது. ஒரு சின்னதாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை கேஸுக்கு தான் போயிருப்பீங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். இப்போ உங்களை மாதிரி இந்த சிறைக்கு போயிட்டு வந்தவங்க வந்து வெளியே வந்து இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்குது, தப்பு பண்ணாதீங்கன்னு சொன்னால் தான் மற்றவங்க கேட்பாங்க.
ஆமாம்,
இதை பார்த்து ஒரு 4 பேர் ஐயோ சிறையில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா, இந்த மாதிரி தப்பெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு தோணணும். அதுக்காக தான் நம்ம இந்த இன்டர்வியூலாம் எடுக்கிறோம்.
நல்ல ஃப்ரெண்டும் கூட இருக்கிறான், கெட்ட ஃப்ரெண்டும் கூட இருக்கிறான்.
ஆ.
நம்ம பார்த்து பழகுனாலே போதும், புரியுதுங்களா?
ம்.
நம்ம ஒரு சண்டை போடுறேன்னா கூட ஒரு நியாயமாக போட்டால் பரவாயில்ல, நம்ம பேசுறதுக்கு ஆள் இருக்குது.
ம்.
நீ ஃபுல்லாக பண்ணுறதே நீ பொறுக்கி வேலை தான் அப்படின்ற பசங்கிட்ட நம்ம சேரக்கூடாது. அவனுங்களால தான் நம்ம ஜெயிலுக்கு போகிறதும் இது பண்ணுறதும். ஏன்னா கேஸ்காரன்னு போட்டுன்னு சுற்றுறது அவனுக்கு பெருமை.
ஆ.
அவனு கூட நம்ம சேர்ந்தா நம்மளை போட்டுன்னு போயிடுவானுங்க தான்.
ஒரு ரவுடி பொறுக்கியும் ஜெயிலில் தான் இருக்கிறான்.
ஆமாம், ஜெயிலில் தான் இருக்கிறான்.
சின்ன தப்பு பண்ணி போறவனும் ஜெயிலில் தான் இருக்கிறான்.
தப்பே பண்ணாதவங்களும் ஜெயிலில் தான் இருக்கிறான்.
ஆனால் எல்லாம் ஜெயிலில் தான் இருக்கிறான்.
நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
ம்.
செயற்கை கூட யார் கூடயும் பசங்கன்றதே வேணாம்.
ம்.
ஸோ நம்மளாம் நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரு நம்ம வாய்க்கு ருசியாக எதுவுமே சாப்பிட முடியாது.
ம். ம்.
எல்லாருமே கெட்ட வார்த்தையில தான் பேசுவானுங்க.
ம்.
எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும்போது நீ 4 செவுத்துல எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
சில பேர் சொல்றாங்களே ஜெயிலில் காசு இருந்தா என்ன வேணா சாப்பிடலாம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
காசுலாம் அப்படிலாம் இல்லை ப்ரோ, காசுன்றதுலாம் இல்லை. அது வந்து இப்போ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யார் வேணால் போட்டுடலாம் தான். அக்கௌண்ட்டில் போட்டால் நம்ம வேணுன்றது சாப்பிட்லாம், ஒரு போண்டா.
ஓ! ஜெயிலில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கா?
ஆமாம், அக்கௌண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேங்க்கு புக் ஓப்பன் பண்ணுறாங்க. அது ஒரு மாதம் ஆகும் ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஒரு மாதம் ஆகும்.
ஆ. ம்.
அது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு போண்டாவே 50 ரூபா.
ஒரு போண்டா 50 ரூபாய்.
ஆமாம், 50 ரூபா. பொங்கலுன்னா 100 ரூபா.
ஆ.
அந்தமாரி நம்மளுக்கு ஆசையாக சாப்பிட்ணுன்னா அந்தமாரி நம்ம காசு கொடுத்து, ஆமாம், பிரியாணி கூட கிடைக்கும் வாரத்தில் ஒரு நாள்.
பிரியாணி கூட கிடைக்கும் உள்ள ஜெயிலில். அங்கே
அந்தமாரி
எவ்வளோக்கு விற்கிறாங்க அந்த பிரியாணி?
பிரியாணினா அது 250 ரூபா, 300 ரூபா.
300 ரூபாய்.
ஆமாம்
கம்மியாக சொல்கிறீங்களே, வெளியே அதே தானே விற்குது. வெளியே அதே
ப்ரோ, இவ்வளோ தான் ப்ரோ இருக்கும் சாப்பாடு. கறிலாம் இருக்காது, பீஸ்லாம் இருக்காது, இவ்வளோ தான் இருக்கும்.
இவ்வளோ தான் இருக்கும் சாப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
அது 300 ரூபாய்.
இது நம்ம பிரியாணின்னு பார்த்தா 500 ரூபாயிலே இருக்குது. அது வாரத்தில் ஒரு ஒரு ரேட்டு வரும்.
ஓ.
நம்ம சண்டே டைமில் கொஞ்சம் கம்மியாக வரும்.
யார் விற்கிறது அது உள்ள?
அது உள்ளேயும் அந்தமாரி தண்டனைப்பட்டவங்க தான்.
ஓ.
உள்ளே வேலை செய்ய எல்லாமே தண்டனைப்பட்டவங்க
உள்ள வேற என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க அவங்க?
தான். இது தோட்டம் க்ளீன் பண்ணுறது, உள்ளே விவசாயங்குது,
தோட்டம் க்ளீன் பண்றது. ஆ, விவசாயம் பண்றாங்க. ஆ.
அது அந்த விவசாயம் பொருள் தான் நான் இங்கே உள்ளே சமைச்சு போகிறது.
ஆ.
எதுவுமே வெளியே இருந்து வராது, எல்லாம் உள்ளேயே.
ஆ. இப்போ நீங்க வெளியே வந்த பிறகு இவ்வளோ நல்லா பேசுறீங்க இல்லையா? வெளியே உள்ள இவ்வளோ கஷ்டம் இருந்துச்சுங்க, இப்போ வந்து பரவாயில்ல, இப்போ ஏதோ லைஃப் நல்லா போகுது. ஆனா வெளியே வந்த புதுசுல வந்து ஐயோ இவன் ஜெயிலுக்கு போனவன், இவன் கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னா மற்றவங்க சொல்லுவாங்களா? அதெல்லாம் கேட்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு?
யாராக இருந்தாலும் தோணும் ப்ரோ, தப்பே பண்ணல ஜெயிலுக்கு போகிறோம்.
ஆ. ஆ.
அந்த ஒரு டைம் நம்ம யோசிச்சிருந்தோன்னா அந்த ஜெயிலுக்கு நம்ம போயிருக்க மாட்டோம்.
ம்.
அந்த டைமில் யோசிக்கல. ஏன்னா அவங்க, ஆமாம், அவங்க பட்டு பட்டுன்னு எல்லாமே பண்ணும்போது நம்மளுக்கும் அந்த டைமில் யோசிக்க தோணல, ஓட தான் தோணுது.
ஐயோ ஜெயில்னா நரகம்பா. ஆ.
ஓடவே விட மாட்றாங்களே.
இப்போ யாராவது சண்டை கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்போ நான் வெளியே வரது இல்லையே ப்ரோ.
ஆ.
வேலை உண்டு வீடு உண்டு. எனக்கு தேவை ஒரு 2 பேர் என் கூட இருக்கிறானுங்க.
ஆ.
வேலைன்னா அவங்கள கூட்டின்னு போவேன்.
இல்ல அந்த தாட் வரும்ல, ஐயோ ஏதோ ஒரு சின்னதா நம்ம கோவத்துல பண்ணா கூட ஜெயிலுக்கு போயிடுவோன்ற ஒரு பயம் வரும்ல.
ஆமாம், ஜெயிலுக்கு இப்போ ஏன்டா வெளியே சுற்றுறோம், வெளியே சுற்றினாலே ஜெயிலுக்கு போய்ட்டோன்னு ஒரு கன்ஃபார்ம்.
ஆ.
வெளியே வரது இல்லை, நரக வாழ்க்கை ப்ரோ அது.
ஆ.
அந்த வாழ்க்கைன்றதை நம்ம ஒன்று வாழவே கூடாது.
ம்.
நம்ம வீட்டில் போகிற சாப்பாடை சாப்பிட்டு போகலாம். நம்ம வீட்டில் போகிற சாப்பாடை சாப்பிட்டு எவங்கிட்டயும் அடி வாங்குறது நியாயமா?
ஆ. கண்டிப்பா.
அதனால் நம்ம வீட்டில் சொல்கிறத நம்ம கேட்டுனா நல்லா இருப்போம் ப்ரோ.
ஓ.
இப்போ நான் வீட்டை சொல்கிறத கேட்டதுனால நான் நல்லா இருக்கிறேன். ஒரு வருஷமாக நான் நல்லா இருக்கிறேன்.
ம். இப்போ இந்த மாதிரி சண்டை போடுறது தான் கெத்து, இந்த மாதிரி எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கிறது தான் கெத்துன்னு நிறைய பேர் சுத்துறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க?
பெற்றவங்கள பார்த்துட்டு நல்லா இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. ஏதோ ஒரு போதையை நீ பண்ணிக்கின்னு பண்ணுறியா, அதோட விட்டு விற்கிறது, அங்கே போய் வாங்கின்னு வருது, வாங்கின்னு வந்து ஒருத்தனை கொடுக்குறது அப்படின்ற பொருளுக்கு மற்ற வாழ்க்கையும் கெடுக்குறீங்க தெரியுமா?
ஆ. ஆ. உன் வாழ்க்கை கெடுக்கிறதெல்லாம் மற்றவங்க வாழ்க்கையும் கெடுக்குது.
அதுதான் அதனால தான் இவ்வளோ தண்டனையே உனக்கு.
ம்.
நீ பண்ணிட்டு போ, மற்றவங்கள பண்ணாத. நீ ஒரு நல்ல திருந்துவாதான், அதை சீக்கிரமாக திருந்துனா உனக்கு நல்லது இல்லை, உனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
இந்த போதையை பண்ணதுனால சீக்கிரமாக சின்ன பசங்களாம் சாகுறானுங்க ப்ரோ. என் கூட இருந்த பசங்க சின்ன பசங்களாம் ஒரு 2-3 பேர் செத்துக்கிறானுங்க இந்த போதையை பண்ணிட்டு.
ஆ. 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 எத்தனை வயசுல செத்துட்டாங்க?
ஒருத்தன் பார்த்தா ஒரு 4 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒரு பொண்ணு தான்.
என்ன வயசு?
என்ன வயசுனா இப்போ எனக்கு 25 ஆகுது.
ஆ.
ஒரு 4 வருஷம்னா ஒரு 22, 21 வயசில்
21 வயசுல இறந்து போறாங்க.
இறந்து போகிறான்.
ஆ.
ஃபுல்லாக போதை பண்ணி.
ஆ.
குழந்தை பிறந்து ஒரு வாரத்தில் சாகுறான். குழந்தை மூஞ்ச கூட பார்க்கல.
அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்மள நம்பி வந்து ஒரு பொண்ணு இருக்கு, குழந்தை இருக்கு.
அவனுக்கு கஷ்டம் இல்லை ப்ரோ, அவங்க பொண்ணும் அந்த குழந்தைய நந்து போகிறாங்க.
ஆ ஆ
எனக்கு அழுவ வருது ப்ரோ.
ஆ
அவன் மூஞ்ச கூட பார்க்கலையே, அந்த பொண்ணு மூஞ்ச கூட குழந்தை பிறந்து ஒரு வாரம் ஆகுது, இவன் ஒரு மாசமா கோமா ஸ்டேஜில் இருக்கிறான்.
ஆ.
குழந்தை பிறந்து ஒரு வாரத்துலேயே இவன் சாவுறான்.
இல்ல அந்த போதை பண்றவங்க யோசிக்க மாட்டாங்களா அது?
யோசிக்க மாட்றானுங்க. அது வந்து பட்டு திருந்தணும், சொன்னா திருந்த மாட்றானுங்க. பட்டு தான் திருந்தணும். பட்டு திருந்தினா செத்துருவேன் உன்னை, அதுக்கப்புறம் யார் திருத்துவா?
ஆ ஆ.
செத்து போயிட்டுனா எப்படி?
ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேர் இதை தெரியாம ஓவரா ஆட்டம் போடுறாங்க. இந்த வாழ்க்கைனா இப்படிதான், நம்ம ஜாலியா இருக்கணும், ஆனா ஜெயிலுக்கு போனா இவ்வளவு கஷ்டம் இருக்கு, தப்பு பண்ணா இவ்வளோ விஷயங்களை அனுபவிக்கணுன்றது தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்கணும். ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
Thank you, thank you bro.
Darling solar 20,500 முன்பணத்தில் இப்பொழுது சோலார் மூலம் இலவச மின்சாரம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை silks.
Presta Premium Women's Wear. Let your body love it.